குருவுக்கு ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தது. அந்த ஆசையில தினசரி உட்கார்ந்து இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும், எனக்கு ஒரு கார் இருந்தால் நல்லா இருக்கும், இந்த மாதிரி ஒரு வீடு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய சிந்தனைகளை உருவாக்குறது, அதை பற்றின நிறைய கற்பனைகளை உருவாக்குறதுன்னு தொடர்ந்து ஏதோ ஒரு பயிற்சியை செஞ்சு வந்துக்கிட்டே இருந்தான். ஆனால் அவனோட வாழ்க்கை தினசரி கூலி வேலைக்கு போகவும் அதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு எப்படியாவது வாழ்க்கை நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல்ல தொடர்ந்து நிகழ்ந்துக்கிட்டே இருந்தது. அவனுக்கு ஒரே குழப்பம், நாம் இப்படி அபரிமிதமாக யோசிக்கிறோம், ஆனால் அந்த அபரிமிதத்துக்கான விஷயங்கள் எதுவுமே நம்ம வாழ்க்கைக்குள்ள வரலையே, ஒருவேளை நம்ம ரொம்ப அதிகமான அபரிமிதத்தை நினைக்கிறோம் போல இருக்கு, அதனாலதான் அது ரொம்ப நேரம் எடுக்குது, சரி நம்ம ஒரு அளவை தீர்மானிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அளவுக்கு அதிகமாக சிந்தனை பண்ணிக்கிட்டு இருந்த விஷயங்கள்ல இருந்து அப்படியே கொஞ்சம் இறங்கி வந்து அவன் நம்பக்கூடிய அளவுல ஒரு சில விஷயங்களை தேர்ந்தெடுக்கிறான். அதுக்கப்புறம் அதையும் பயிற்சி பண்ண தொடங்குறான். தன் மனசுல கற்பனைகளா உருவாக்க தொடங்குறான். இது தொடர்ந்து போய்கிட்டே இருந்தாலும் இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. நன்றி.